அண்மை செய்தி. ஈரோடு மாவட்டம் ரங்கபாளையம் அருகே சாலையோரத்தில் கட்டைப்பையில் கை குழந்தையை வைத்து வீசிச் சென்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். கட்டைப்பையில் பச்சிளம் குழந்தையை வைத்து ஈரோடு மாவட்டம் ரங்கபாளையம் அருகே சாலையோரத்தில் வீசிச் சென்ற சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மக்புல் அகமது இணைப்பில் காத்திருக்கிறார். மக்புல், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னிமலை சாலையில் தனியார் மருத்துவமனையிலிருந்து ரங்கம்பாளையம் செல்லும் வழியில் தனியார் மண்டபம் அருகில ஒரு கட்டை பையில் பச்சிளம் குழந்தை சாலையோரம் அடையாளம் தெரியாத நபரால் தூக்கி வீசி எறியப்பட்ட சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நபர் குறித்து முதல் கட்டமாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, இந்த பகுதியில வந்து இது ஒரு இந்த சாலையோரத்துல இந்த கட்டைப்பையில இந்த குழந்தை தூக்கி வீச பட்டு அந்த குழந்தை வந்து ஒரு அழு குரல் கேட்டவுடனே அக்கம் பக்கத்துல அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் தாமாக முன் வந்து குழந்தையை அருகில் சென்று பார்த்தபோது தனியார் மருத்துவமனைக்கு இந்த குழந்தையை இப்போ கொண்டு போயிருக்காங்க. பச்சிளம் குழந்தையை சாலையோரம் வீசி சென்ற சம்பவத்தால இப்பகுதியில் ஒரு பரபரப்பான சூழலும் அதே போல மக்கள் குவிந்து வரக்கூடிய அந்த காட்சிகளும் காணப்படுகிறது. இதனை தொடர்ந்து இது குறித்து தாலுகா காவல்துறை ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த குழந்தையை வந்து ஆய்வு நடத்தினார். தொடர்ந்து இந்த குழந்தையை வந்து அருகில் இருக்கக்கூடிய முதல் கட்டமா தனியார் மருத்துவமனைக்கும் அதே போல இதனை தொடர்ந்து அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு செல்வதாக இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. பச்சிளம் குழந்தையை அரசு மருத்துவமனைக்கு தற்போது ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால காண முடிகிறது. தொடர்ந்து இந்த கட்டைப்பையில் இந்த குழந்தையை, இந்த பச்சிளம் குழந்தையை வீசி சென்ற சம்பவத்தால் இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் இருந்தாலும் கூட இது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையிலும் இது குறித்து விசாரணை நடத்தப்படும் எனவும் வந்து காவல்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மக்புல் அகமது.